அது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல அக்காவான சந்திரிகா, தங்கச்சியான ஹரிதா ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு ஒரு சின்ன வீட்ல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட சொத்து அப்படின்னு எதுவுமே இருக்கல. அவங்க அப்பா சம்பாதிச்ச அந்த ஒரு சின்ன வீடும் கோயில் பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன பூக்கடையும் தான் இருந்தது. சந்திரிகாவும் ஹரிதா அந்த பூக்கடையில பூவை வித்துக்கிட்டு அதுல வர காசுல தான் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தங்கச்சிக்கு நகை அப்படின்னா ரொம்பவே இஷ்டம். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அக்கா, தங்கச்சி எனக்கு ஒரு யோசனை. என்னக்கா சொல்லு. நான் பக்கத்து வீட்டு சுரேகா அக்கா கூட கூலி வேலைக்கு போறேன். நீ எப்பவுமே கடையில வந்து கடைய பாத்துக்க. நான் அப்புறம் சாயங்காலம் வந்து வேலைய பாத்துக்கிறேன். நல்ல யோசனை அக்கா. அதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லா லாபம் வரும்ல? ஆ வரும். நீ கடைய பத்திரமா பாத்துக்கணும். கடைக்கு வர ஜனங்க கிட்ட ரொம்ப மரியாதையா பேசணும். அப்பதான் கடைக்கு கூட நிறைய ஜனங்க வருவாங்க. அக்கா நீ கவலைப்படாத, இந்த கடைய நான் நல்லா டெவலப் பண்ணுவேன். நீ எதை பத்தியும் கவலைப்படாம நீ வேலைக்கு போ. நம்ம நிறைய பணத்தை சம்பாதிச்சாதானே நகை எடுக்க முடியும். ஆ சரி தங்கச்சி, பணம் கிடைச்சா வாங்கலாம். இது வரைக்கும் இந்த வேலைய கூட செய்யலாம். அந்த நாள் கடைக்கு வர ஜனங்க கிட்ட நல்லா வியாபாரமாச்சு. ஹரிதாவுக்கு கூடிய சீக்கிரமே நான் நிறைய தங்க நகைய வாங்கி போடுவேன் அப்படிங்கிற யோசனை அதிகமாச்சு. ஹரிதா, நம்ம கிளம்பலாமா? என்னோட வேலைய பத்தி பக்கத்து வீட்டு ஹரிதா அக்கா கிட்ட பேச போனோம். ஆ சரி அக்கா, கிளம்பலாம். சரின்னு சொல்லி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கடைக்கு பூட்டு போட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்புனாங்க. சந்திரிகா அந்த நேரத்துல வந்திருக்கிறது பார்த்து, என்ன சந்திரிகா இந்த நேரத்துல வந்திருக்க? ஒன்னும் இல்லக்கா, வேலை கேட்கலான்னு வந்தேன். ஆ பரவாயில்லையே, பணத்தை சம்பாதிக்க போறீங்களோ? அப்புறம் என்னக்கா பண்றது, இன்னும் எவ்வளவு நாள் தான் நாங்க இப்படியே இருக்க முடியும்? சரி இப்ப என்னதான் சொல்ல வர? எனக்கு ஏதாவது வேலை இருந்தா கேட்டு கொடுங்க. வேலைக்கு வந்துட்டா கடையை யாரு பாத்துக்குவா? அக்கா நான் உங்க கூட வேலைக்கு வரேன். சாயங்கால நேரத்துல கடையை போய் பாத்துக்கிறேன். பகல் நேரத்துல தங்கச்சி கடையை பாத்துக்குவா. சரி சந்திரிகா, நல்ல முடிவை தான் எடுத்திருக்கேன். சரி நீ என் கூட வயல்ல வேலைக்கு வரியா? தக்காளி பறிக்க ஒரு நாளைக்கு இருநூறு ரூபா சம்பளம் போட்டு கொடுக்கறேன். அப்போ சந்திரிகா சுரேகா கிட்ட, ஆ சரி அக்கா. சரி சரி, இப்ப நீ கிளம்பு, காலையில நான் உன் வீட்டுக்கிட்ட வந்து கூப்பிடுறேன். சரி நான் போயிட்டு வரேன், காலையில கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சந்திரிகா கிளம்பி போயிட்டா. வீட்டுல போய் ரெண்டு பேரும் படுத்து தூங்குனாங்க. மறுவது நாள் காலையில சுரேகா கூட சேர்ந்து தக்காளி பெருக்கிறதுக்காக சந்திரிகா போனா. ஹரிதா கடைக்கு வந்துட்டா. கடைக்கு போய் ஹரிதா பூ வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தா. மத்தியானம் வேலை முடிச்சிட்டு சந்திரிகா கூட கடைக்கு வந்துட்டா. அந்த நாள் ரொம்ப நல்லபடியா பூ வியாபாரமாச்சு. சந்திரிகா, இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருந்தது? அக்கா ரொம்ப நல்லா வியாபாரமாச்சுக்கா.
ரொம்ப நல்லது ஹரிதா, இப்படியே இருந்தா நம்ம வியாபாரத்துல நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம். சரி அக்கா, நம்மளுக்கு நல்ல லாபம் வந்திருக்குல்ல, நம்ம நகை எடுத்துக்கலாம். சரி தங்கச்சி. இப்படி ஒவ்வொரு நாளும் கூட சந்திரிகா கடையில பூ வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருந்துச்சு. சந்திரிகா கூட கூலி வேலைக்கு போய்கிட்டு இருந்தா. இப்படி நாட்கள் போச்சு. ஹரிதா காசை கணக்கு பண்ணா. செலவெல்லாம் போய் அந்த மாசம் அவங்க கையில பதினஞ்சாயிரம் ரூபாய் மிச்சம் இருந்தது. அக்கா, இந்த காசுல நகை வாங்க முடியுமா? இதே மாதிரி நம்ம கொஞ்சம் மாசம் காசை சேர்த்து வச்சா நகை வாங்கிடலாம். என்னக்கா இன்னும் ஒரு வருஷம் காக்கணுமா? ஆமா தங்கச்சி, இவ்ளோ பணத்தை சேர்க்கணும்னா அவ்வளோ டைம் ஆகும்ல. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஹரிதாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவ மனசுல, அப்போ இன்னும் நான் நெக்லஸ் போட இன்னும் ரொம்ப நாள் இருக்கா அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருந்தா. சந்திரிகா எப்பவும் போலவே கூலி வேலைக்கு கிளம்பி போனா. ஹரிதா கூட வீட்டு வேலையை முடிச்சிட்டு கடைக்கு வந்து கடையில உக்காந்துக்கிட்டு அவ யோசிக்க ஆரம்பிச்சா. நான் இதே மாதிரி பூவை கொஞ்சம் விலைக்கு வித்தா நான் எப்ப காசு சம்பாதிச்சு நகை வாங்குறது? அதனால இப்படி விக்கிறதுனால எந்த பிரயோஜனம் இல்ல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அதிகமா பணம் வச்சு விக்கலான்னு பூவுக்கு அதிக ரேட்டுல வித்தா. அவ ஒரு மாலைக்கு ஐம்பது ரூபான்னு வச்சு வித்தா. அந்த ஊருக்குள்ள வேற பூ மாலை கடையே இல்லாததுனால எல்லாரும் அங்கே வந்து வாங்கிக்கிட்டாங்க. இதனால அவளுக்கும் அதிகமா லாபம் வந்துச்சு. அவ அந்த காசை பார்த்து பரவாயில்லையே நிறைய காசு வருதுன்னு யோசிச்சா. ஆனா அக்காவுக்கு தெரியக்கூடாது, அக்கா வர்றதுக்குள்ள வெளியே இருக்கிற போர்டை மாத்தணும் அப்படின்னு அக்காவுக்கு தெரியாம பூவை வித்துக்கிட்டு அக்கா சாயங்காலம் வரும்போது போர்டை மாத்தி மாத்தி வச்சா. இப்படி பூ வித்து அதுல வர லாபத்துல ஹரிதா கொஞ்சம் காசை எடுத்து ஒரு டப்பில போட்டு வச்சுக்கிட்டா. இப்படி நாட்கள் போச்சு. ஒரு நாள் ஹரிதா கொடுத்த காசை சந்திரிகா கணக்கு போடும்போது, என்ன தங்கச்சி இன்னைக்கு காசு ரொம்ப குறைவா இருக்கு? ஆமாங்கா, இன்னைக்கு நிறைய பேரு பூ வாங்க வரல, அதனாலதான் குறைவா இருக்கு. சரி பரவாயில்ல விடு, நம்ம கை செலவுக்காவது ஆவுமே அப்படின்னு அந்த காசை சந்திரிகா எடுத்துக்கிட்டா. ஆனா அதிகமா வந்த லாபத்தை சந்திரிகா அக்காவுக்கு தெரியாம தனியா எடுத்து வச்சுக்கிட்டா. இப்படி அக்காவுக்கு தெரியாம எடுத்து வச்ச காசுல ஹரிதா ஒரு போனை வாங்கிக்கிட்டா. தங்கச்சி, புதுசா மொபைல் வாங்கியிருக்க, ஆமா உனக்கு எங்க இருந்து காசு? அக்கா, இது எனக்கு ஃப்ரெண்டு கொடுத்தாக்கா, அதுவும் இல்லாம இது செகண்ட் ஹேண்ட் மொபைல் அப்படின்னு பொய் சொல்ல ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நாள்ல சந்திரிகா உடம்பு சரியில்லாம படுத்துட்டா. அப்போ தங்கச்சி கடைக்கு போய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் சந்திரிகா எந்திரிச்சு சரி கடைக்கு போலான்னு வந்து பார்த்தா அங்க மாலைக்கு ஐம்பது ரூபான்னு போர்டு போட்டு இருந்தது. அந்த விலைய பார்த்த உடனே சந்திரிகா ஆச்சரியப்பட்டா. என்ன தங்கச்சி இவ்ளோ ரேட்டு வச்சு விக்கிறான்னு நினைச்சா. ஹரிதா முப்பது ரூபா விக்க வேண்டிய மாலைய ஐம்பது ரூபா செஞ்சு விக்கிறா, எதுக்கு வர லாபத்தை என்கிட்ட இருந்து மறைச்சு வைக்கிறா அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டா. தங்கச்சி வீட்டுக்கு வந்தா, பணத்தை கொடுத்தா. அக்கா, இப்ப உனக்கு உடம்பு எப்படிக்கா இருக்கு? ஆ பரவாயில்லம்மா. என்னம்மா இன்னைக்கு காசு இவ்ளோ குறைவா இருக்கு?
ஐயோ அக்கா, மழை இல்லையா அக்கா, ஜனங்க கோயிலுக்கு வரவே இல்ல. சந்திரிகாவுக்கு ஹரிதா சொல்றது பொய்ன்னு புரிஞ்சு போய் எதுவுமே பேசாம காசை வாங்கிக்கிட்டு உள்ள போனா. அன்னைக்கும் கூட அவ மிச்சம் எடுத்துட்டு வந்த காசை அவ தலைக்கு அடியில இருக்கிற டப்பால போட்டு வச்சுக்கிட்டா. அத பார்த்து சந்திரிகா ரொம்ப கவலைப்பட்டா. எதுக்காக ஹரிதா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, இதுக்கு என்ன காரணம்னு நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சா. இப்படி ஒரு நாள் ஹரிதா அதிகமா லாபம் வச்சு பூ வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு ஜனங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. இந்த விஷயம் தெரிஞ்ச சந்திரிகா இன்னைக்கு இந்த விஷயத்த பத்தி ஹரிதா கிட்ட கேட்டே ஆகணும்னு முடிவெடுத்து கடைகிட்ட போலான்னு புறப்பட்டா. சந்திரிகா கடைக்கு வருவான்னு தெரியாம ஹரிதா ஐம்பது ரூபான்னு போர்ட மாட்டிக்கிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து, தங்கச்சி எதுக்காக இந்த மாதிரி செய்யற? பூவுக்கு முப்பது ரூபா, நீ எதுக்காக ஐம்பது ரூபான்னு எழுதி வச்சிருக்க? அக்காவுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னு கூட ஹரிதா கவலைப்படாம அக்காவையே எகுத்து பேசினா. அக்கா, எனக்கு நெக்லைஸ் வேணும், அதுக்கு எனக்கு பணம் வேணும்ல, அதுக்குதான் நம்ம இவ்ளோ கம்மியா வித்தா காசு எங்கிருந்து வரும்? தங்கச்சி, இந்த விஷயம் ஜனங்களுக்கு தெரிஞ்சா இவங்க அதிகமா பூ விக்கிறாங்க அப்படின்னு அந்த பக்கம் வேற யாராவது கடையை போடுவாங்க. அப்படி வேற யாராவது கடையை போட்டா நம்மளுக்கு தானே நஷ்டம் வரும். நெக்லேஸ் அப்புறமா வாங்குனா என்ன ஆகும்? அக்கா, இந்த காலத்துல நல்லதுக்கு காலம் இல்லக்கா, நான் இப்படிதான் விக்க போறேன். இங்க பாரு தங்கச்சி, நம்ம கஷ்டப்படாம வந்த காசு எதுவுமே கையில தங்காது அப்படின்னு சந்திரிகா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஹரிதா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சந்திரிகா வீட்டுக்கு ஒரு நாள் திருட வந்தா. ஹரிதா சேர்த்து வச்ச காசெல்லாம் தூக்கிக்கிட்டு போயிட்டா. ஹரிதா வந்து பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. தங்கச்சி, அன்னிக்கே நான் சொன்னேன், நம்ம பாவம் நிறைஞ்சு போச்சுன்னா அந்த கடவுளே நம்மளுக்கு ஏத்த தண்டனைய கொடுத்துருவான்னு. அக்கா, என்ன மன்னிச்சிடுக்கா, நீ சொன்னதை நான் கேட்கல, இப்போ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் நான் எந்த விதமான தப்பு பண்ண மாட்டேன்க்கா. இங்க பாரு ஹரிதா, இதுக்கப்புறமாவது நம்ம கடையில நம்ம முப்பது ரூபாக்கே பூ வித்துக்கிட்டு இருக்கலாம். நீ இவ்ளோ பண்ணாலும் எனக்கு உன் மேல கோவம் வரல, ஏன்னா எனக்கு நீனா ரொம்ப பிடிக்கும். நம்ம சரியான வழியிலேயே போலாம், எனக்கும் அதுதான் தேவை. அக்கா, என்ன மன்னிச்சிடுக்கா, நான் செஞ்சது தப்புதான். இதுக்கப்புறம் உன் பேச்சு கேட்டுதான்க்கா நடப்பேன். அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாணயமா அன்பா மறுபடியும் பூ வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. நல்லபடியா வியாபாரம் செய்யறது மட்டும் இல்லாம ரொம்ப நாணயமா வியாபாரம் செஞ்சாங்க. மத்தவங்களுக்கு கூட அவங்க முன் உதாரணமா இருந்தாங்க. இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம நேர் வழியில போனா கொஞ்ச நாள் கஷ்டப்படணும், இருந்தாலும் நம்ம பணம் நம்ம கையில ரொம்ப நாள் வரைக்கும் நிலைச்சு நிக்கும். நம்ம அவசரப்பட்டு எல்லாருக்கும் மோசம் பண்ணி காசை சம்பாதிச்சா அந்த காசு நம்மளுக்கு கடைசி வரைக்கும் நம்ம கையில தங்காது. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
நாராயணபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ஒரு அழகான வீடு இருந்தது. அங்க சுரேகா, அவ புருஷன் சேகர், அதுக்கப்புறம் பொட்ட பசங்களான சந்திரிகா, ஹரிதா ரெண்டு பேரும் அந்த வீட்ல இருந்தாங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உண்மை, சந்திரிகா ரொம்ப அழகா இருக்கான்னு சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு கொஞ்சம் திமிரு அதிகம். எந்த வேலையா இருந்தாலும் அவளுதுதான் பெருசுன்னு நினைக்கிறவ. ஆனா ஹரிதா பார்க்க அவ்வளோ நல்லா இருக்க மாட்டா. இருந்தாலும் யாரோட மனசு கூட கஷ்டப்படுற மாதிரி அவ பேச மாட்டா. சந்திரிகா ஹரிதாவை பார்த்து அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி எவ்வளவு தூரம் பேசினா கூட அக்காவாச்சேன்னு அவ எதுவுமே பேச மாட்டா. ஏங்க, இன்னைக்கு காலையிலேயே சுட சுட ஜிலேபி செய்யலாமா? பொட்ட பசங்க ரெண்டு பேரும் வீட்ல இருக்காங்க, செஞ்சு கொடுத்தா சுட சுட சாப்பிடுவாங்க. அவங்களும் நம்மளுக்கு உதவி செய்வாங்க. சாந்தம்மா சொல்லி கொடுத்த மாதிரி ஜிலேபி பண்ணா ரொம்ப நல்லா கிறிஸ்பியா ரொம்ப நல்லா வருங்க. அதனால சாந்தம்மா புக்க பார்த்து நம்மளும் செய்யலாங்க. சரி சுரேகா, செய்ய வைக்கலாம் நீ சொன்ன மாதிரியே. ஆமா, பெரியவ செய்யறதா இல்ல சின்னவ தான் செய்யறதா? ரெண்டு பேரும் கையாலையும் செய்ய வைக்கலாங்க. அவங்க கத்துக்கிட்டோம், கத்துக்கிட்டா நல்லதானே. அதுக்குள்ள அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்க வார்த்தையை கேட்டு அங்க வந்தாங்க. அம்மா, நான் ஜிலேபி செய்யறேம்மா, ரொம்ப தடவை நீங்க செய்யும்போது பாத்திருக்கேன். அக்கா, நான் கூட கத்துக்கணும். அம்மா, எனக்கும் கூட சொல்லி கொடுங்கம்மா. ரெண்டு பேரும் ஜிலேபி பண்ணுங்க, ஆனா ஒரு கண்டிஷன். ஒருத்தர் சக்கரை ஜிலேபி செய்யுங்க, இன்னொருத்தர் வெல்லம் ஜிலேபி செய்யுங்க. யாரு நல்ல ஜிலேபி செய்றீங்கன்னு நாங்க பார்த்து எந்த ஜிலேபி நல்லா இருக்குன்னு சொல்லுறோம். சரி சுரேகா, நான் போய் ஜிலேபி செய்யறதுக்கான பொருளுங்களை வாங்கிட்டு வரேன். அதுக்குள்ள நீ பசங்களுக்கு எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடு. சரிங்க, நீங்க பத்திரமா பார்த்து போயிட்டு வாங்க. சேகர் வீட்டை விட்டு கடைக்கு போனா. அம்மா சுரேகா அவங்க அப்பா வராங்கட்டியும் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்தா. ரெண்டு பேருக்கும் ஜிலேபி புத்தகத்தை கூட கொடுத்தா. இப்படி கொஞ்ச நேரம் ஆச்சு. அதுக்குள்ள அதுக்குள்ள கடைக்கு போன சேகர் பொருளுங்களை வாங்கிட்டு வந்தான். அம்மா சுரேகா, உங்க அம்மா எங்கம்மா போயிட்டா? அம்மா வெளியே அடுப்பு பத்த வைக்கிறாங்கப்பா. சரிம்மா, நீ என்ன ஜிலேபி செய்யற? அப்பா, நான் சக்கரை ஜிலேபி செய்யறேன்ப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்பா அவளுக்கு பொருளுங்களை கொடுத்தான். அவ பொருளை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா. அம்மா ஹரிதா, நீ என்னம்மா செய்ய போற? அப்பா, நான் வெல்லம் ஜிலேபி செய்யறேன்ப்பா. சரிம்மா அப்படின்னு சொல்லி அவளுக்கும் பொருளுங்களை கொடுத்தான். வெளிய அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஜிலேபி செய்யறதுக்காக அடுப்பு பத்த வச்சு ஜிலேபிய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, நான் இந்த சாந்தம்மா புக்க பாக்காம தான் செய்வேன். ஏம்மா முத முதல்ல சமைக்கிற, இத பார்த்து சமைக்கலாம்ல? இங்க பாருங்கம்மா, நான் சொந்தமா தான் செய்வேன். யாரோ எழுதின புத்தகத்தை எல்லாம் பார்த்து செய்ய மாட்டேம்மா.
உன்னோட இஷ்டம் சந்திரிகா, உனக்கு என்ன பண்ண தோணுதோ அதப்படி செய். சந்திரிகா சாந்தம்மா புக்க விட்டுட்டு அவளே திமிரா அவளே ஸ்வயமா ஜிலேபி செய்யறேன் அப்படின்னு சக்கரை ஜிலேபிய செய்ய ஆரம்பிச்சா. அவ செய்யற ஜிலேபி பாக்குறதுக்கு அழகா தெரிஞ்சது. ஆனா ஹரிதா மட்டும் சாந்தம்மாவோட புத்தகத்தை பார்த்து ஜிலேபிய செஞ்சுக்கிட்டு இருந்தா. அம்மா, நான் ஜிலேபி செஞ்சிட்டேன், ஒரு தடவை வந்து ருசி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அம்மா, நானும் ஜிலேபிய செஞ்சு முடிச்சிட்டேன், வந்து டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க. அப்போ வீட்டுக்குள்ள இருந்து சுரேகா சேகர் வந்தாங்க. சந்திரிகா செஞ்ச ஜிலேபிய சாப்பிட்டு பார்த்தாங்க. சந்திரிகா, ஜிலேபி கொஞ்சம் கட்டியா இருக்குமா, பாக்குறதுக்கு மட்டும் ஜிலேபி நல்லாதான் இருக்கு. ஆமா மகளே, உங்க அப்பா சொன்ன மாதிரி கொஞ்சம் கட்டியாதான் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகாவுக்கு கோவம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஹரிதா சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு வந்தாங்க. ஹரிதா கொடுத்த ஜிலேபிய சாப்பிட்டு, ஹரிதா, நீ செஞ்ச இந்த வெல்லம் ஜிலேபி நல்லா கிறிஸ்பியா நல்லா வந்திருக்கு. ஹரிதா, நீ சின்னவளா இருந்தாலும் ரொம்ப நல்லா பண்ணிருக்க. வெல்லம் ஜிலேபி சாப்பிடுறதுக்கு கிறிஸ்பியா ரொம்ப சூப்பரா இருக்குமா. நான் கூட நல்லா தானே செஞ்சிருக்கேன், நல்லா கலரா தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் எதுக்கு எந்த பிடிக்கல உங்களுக்கு? சந்திரிகா, நீ செஞ்ச ஜிலேபி நல்லா தங்க நிறத்துல இருந்தாலும் கட்டியா இருக்கு. ஆனா தங்கச்சி செஞ்ச ஜிலேபி நல்லா கிறிஸ்பியா நல்லா இருக்கு. ஏமா, உங்களுக்கு என்னையே பிடிக்காது, அப்படி இருக்கும்போது நான் செஞ்ச ஜிலேபி எப்படி பிடிக்கும்? உங்க சின்ன பொண்ணு செஞ்சது தானே உங்களுக்கு பிடிக்கும். உண்மையிலேயே தங்கச்சி செஞ்ச ஜிலேபி ரொம்ப நல்லா இருக்குமா, அதனாலதான் நாங்க தங்கச்சி செஞ்சது நல்லா இருக்குன்னு சொன்னோம், வேற ஒண்ணும் இல்ல. தங்கச்சி சாந்தம்மா புக்க பார்த்து செஞ்சா, ஆனா நீ உனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்ச சொன்ன உடனே சந்திரிகா அங்கிருந்து வெளியே போயிட்டா. அப்பா, அக்கா என்னைக்குப்பா நம்மள புரிஞ்சுக்கிட்டு இருக்கா? நீ அவளை பத்தி யோசிச்சு கவலைப்படாதம்மா, நானும் அப்பாவை போய் கூட்டிட்டு வரோம் அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சந்திரிகாவை கூட்டிட்டு வர்றதுக்காக போனாங்க. அப்போ அங்க வச்சிருந்த ஜிலேபிலிருந்து ஒரு ஒளி வந்தது. அந்த ஒலிய பார்த்த உடனே ஹரிதா ஆச்சரியப்பட்டா. என்ன இது, இதுல இருந்து ஒலி வருது? ஹரிதா, நீ செஞ்ச ஜிலேபி எதனால இவ்ளோ ருசியா இருக்குன்னு உனக்கு தெரியுமா? நீ உங்க அம்மாவோட பேச்ச கேட்டு சாந்தம்மாவோட புத்தகத்தை பார்த்து செஞ்சிருக்க, அதனாலதான் ஜிலேபி இவ்ளோ ருசியா வந்திருக்கு. நீ நிம்மதியா நிதானமா கர்வம் இல்லாம செஞ்ச, ஆனா உன் அக்கா ரொம்ப ஆணவத்துல செஞ்சா. உங்க அம்மா சொன்ன வார்த்தைய கேட்காம செஞ்சா, அதுக்குதான் அவ ஜிலேபி கட்டியா கிறிஸ்பி இல்லாம இருக்கு. ஆமா, இத்தனைக்கு நீங்க யாரு? எனக்கு ஒன்னும் புரியல. நான் அன்னபூர்ணி சக்தி. நான் சாப்பாடு உலகத்துல இருப்பேன். யாரு நிதானமா அன்பா திமிரே இல்லாம நல்லபடியா சமைக்கிறாங்களோ அந்த சாப்பாட்டுல நான் இருப்பேன். உன் அக்கா சந்திரிகா அவ சமையல கர்வத்தோட செஞ்சா.
ஆனா நீ ஜிலேபிய ரொம்ப அன்பா நிதானமா செஞ்ச, அதனாலதான் நான் உன்னோட ஜிலேபில வந்தேன். உன்னை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுக்குதான் நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்க போறேன். நீ என்ன சமையல் செஞ்சா கூட நீ செஞ்ச சமையல் ரொம்ப ருசியா இருக்கும். நீ திமிரு இல்லாம அன்போடு சகனையோட இந்த சமையல செய்யணும். அப்ப மட்டும்தான் உனக்கு இந்த சக்தி இருக்கும். அப்படி இல்லைன்னா நீ நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும். அதுக்கங்கட்டியும் சுரேகா சேகர் அந்த ஒலிய கவனிச்சு அங்க வந்தாங்க. அந்த ஒலி பேசுறத கேட்டாங்க. அப்போ சேகர் ஆச்சரியப்பட்டு, இது உண்மையாமா? இந்த ஒலி பேசுமா? சுரேகா பயந்துகிட்டு, ஆமாங்க, இது ஏதோ கடவுள் சக்தி போல இருக்கு. ஆமா, உண்மையிலேயே நான் ஒரு தேவத சக்தி. நான் யாரு நல்ல ருசியா அன்பால திமிரே இல்லாம சமைக்கிறாங்களோ அவங்க சாப்பாட்டுல தான் இருப்பேன். உங்க சின்ன பொண்ணு அன்பால பாசத்தால ஜிலேபிய செஞ்சா, அதனாலதான் நான் வந்தேன். அதுக்குள்ள அங்கிக்கு சந்திரிகா வந்தா. என்ன, நானு நல்லா தங்க கலர்ல செஞ்சாலும் இந்த ஒலி அங்க வரல? சந்திரிகா, நீ செஞ்ச சமையல் பார்க்க நல்லாதான் இருக்கும். ஆனா உனக்கு திமிரு அதிகம். யாருகிட்டயுமே திமிரா இருக்க கூடாது. எனக்கு தேவையானது நல்ல மனசு மட்டும்தான். அன்பால சமைச்சா என்னோட ஆசீர்வாதம் உங்களுக்கு தான் கிடைக்கும். அன்பே இல்லாம செஞ்ச சமையல்ல நான் இருக்க மாட்டேன். நான் வரவே மாட்டேன். அன்போட பாசத்தை விட அன்பா செய்யற சமையல் தான் எப்பவுமே ருசியா இருக்கும். சந்திரிகா மன்னிப்பு கேட்டா. என்ன மன்னிச்சிடுங்க, நான் ஹரிதாவோட பெரியவா அப்படிங்கிற கர்வம் எனக்குள்ள இருந்தது. இனிமே ஹரிதா கூட சண்டை போடாம எல்லாத்தையும் அவகிட்ட கேட்டு கத்துக்கிறேன். சந்திரிகா, உன்னோட குணம்தான் இப்ப எனக்கு பிடிச்சிருக்கிறது. அம்மா, அக்கா மேல எனக்கு பொறாம ஒண்ணு இல்லம்மா. நீங்க சொல்லி கொடுத்த சமையல நான் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதை தவிர வேற ஒண்ணு இல்லம்மா. சுபம். அந்த விளக்கு அங்கிருந்து மறைஞ்சு போச்சு. சேகர், சுஜாதா, ஹரிதா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அப்போ சந்திரிகா, உண்மையிலேயே நான் என்னோட கர்வத்தால தான் வேலைய செஞ்சேன். ஆனா என் தங்கச்சி பக்தியால வேலை செஞ்சா. அதுக்குதான் நீங்க அவளுக்கு வரத்தை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள உக்காந்து இருக்கிற தங்கச்சிக்கிட்ட வந்து, தங்கச்சி என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு. எவ்வளோ தடவை நீ அழகா இல்லைன்னு எத்தனை பேச்சு பேசியிருப்ப. ஆனா நீ என்னைக்கும் என் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசினதே இல்ல. நான் என்னதான் பண்ணாலும் நீ என் மேல அன்பை காட்டுன. நீ ரொம்ப நல்லவ. உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயத்த நான் கத்துக்கணும். என்னக்கா நீ போய் போய் என்கிட்ட மன்னிப்பு கேக்குற? நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க, நம்மளுக்குள்ள எதுக்காக மன்னிப்பு? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் ஸ்கூல ஒண்ணு ஆரம்பிக்கணும். ஆமா, நீ சொல்றது கூட உண்மைதான். பசங்களோட வார்த்தையை கேட்டு சேகர் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். சுரேகா, கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம பசங்க இவ்ளோ அந்யோன்யமா இருக்கிறது பார்த்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. இவங்க எப்பவுமே இப்படியே ஒத்துமையா இருக்கணும்.
உண்மைதாங்க, அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரை இப்படி பாத்துக்கிறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஹரிதாவோட ஜிலேபி செஞ்ச விஷயம் ஊரெல்லாம் தெரிஞ்சது. நிறைய பேரு அவகிட்ட சமையல கத்துக்கிறதுக்காக வந்தாங்க. சந்திரிகா இப்போ அவளே ஸ்வயமா ஒரு ஸ்கூல ஆரம்பிச்சிருக்கா. அன்னபூர்ணா சமையல் ஸ்கூல் அப்படின்னு அந்த ஸ்கூலுக்கு பேரை வச்சா. சந்திரிகா ஹரிதா இப்படி நல்லபடியா சமைச்சுக்கிட்டு சமையல கத்து கொடுக்கற கிளாஸ ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு வந்தாங்க. சந்திரிகா கிட்ட ஆன மாற்றத்தை பார்த்து எல்லாரும் ரெண்டு பேரை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.